நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவுக்கே டஃப் கொடுக்கும் வகையில India வந்து அசத்திருக்காங்க. சீனாவை கதிகலங்க வச்சிருக்காங்க India. இந்த அசத்தலான சாதனையை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் முதல் முதலாக இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் வந்து இந்த நாட்டுக்கு போறாரு. அந்த பெருமை வந்து பிரதமர் Modi அவர்களுக்கு சென்றடைஞ்சிருக்கு. அது எங்கே, இதை பற்றிய சிறப்பம்சங்களை பற்றி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனாவை புரட்டி போட்டிருக்கு ஒரு மிகப்பெரிய வெள்ளம். இதை பற்றி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூரியனை ஆய்வு செய்ய India சார்பாக முதன் முறையாக அனுப்பப்பட்ட ஆதித்யா எல் ஒன் விண்கலம் தன்னுடைய முதல் சுற்றுப்பயணத்தை நிறைவு செஞ்சிருக்கு. அதாவது ஒளிவட்ட பாதையை நிறைவு செஞ்சிருக்கு அப்படின்னு இஸ்ரோ வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய விண்வெளித்துறையில சந்திராயன் மூணுக்கு அப்புறம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மிஷன் ஆதித்யா எல் ஒன் தான். இதுக்கு முன்னாடி India சார்பாக சூரியனை ஆய்வு செய்ய எந்த ஒரு விண்கலமும் அனுப்பப்படல. ஆதித்யா எல் ஒன் தான் முதல் விண்கலம். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட ஆதித்யா விண்கலம் சுமார் நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் பயணித்து பூமியிலிருந்து பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் Lagrangian point one L one அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல சூரியனை பார்த்தவாறு சமீபத்தில் தான் நிலைநிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா விண்கலத்தில் இருக்கும் கருவிகள் தற்போது செயல்பட தொடங்குச்சு. அதாவது solar ultra violet imaging telescope அப்படின்னு சொல்லப்படுகிற ஷூட் மற்றும் visible emission line coronagraph VELS அப்படின்னு சொல்லுவாங்க ஆகிய கருவிகள் சூரிய புயல்களை தெளிவாக படம் பிடிச்சிருந்தது. கடந்த மே மாதம் பத்து பதினொன்று தேதிகளில் சூரியனிலிருந்து சூரிய புயல் வெளிவந்துச்சு. இது பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துச்சு. இதனை சர்வதேச நாடுகளை சேர்ந்த விண்கலன்கள் படம் பிடிச்சாங்க. ஆனா ஆதித்யா எல் ஒன்னால படம் எடுக்க முடியல. இருந்தாலும் மே பதினாலாம் தேதி அப்போ ஆதித்யா எல் ஒன்னுடைய சூட் மற்றும் வெல்ஸ் கருவிகள் சூரிய புயல்களை பல்வேறு கோணங்கள்ல தெளிவாக படம் பிடிச்சிச்சு. இதுல சூரியனுடைய காந்த பகுதிகளை தெளிவாக பார்க்க முடியுது. அதே போல சூரிய புள்ளிகள் உள்ளிட்டவற்றையும் ஆதித்யா எல் ஒன் வந்து தெளிவாக படம் பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியும் கடந்த பிப்ரவரி மாதம் இதே போல சூரிய புயல்கள் வெளியாயிருந்துச்சு. அப்போதும் பாபா அப்படிங்கிற கருவி அதை தெளிவாக படம் பிடித்திருந்துச்சு. இப்படியாக சூரியனை ஆய்வு செய்யும் வேலையை ஆதித்யா மிக சரியாக செஞ்சுட்டு வருது. சூரியனிலிருந்து வெளிவரும் காந்த புயல்கள் செல்போன் தொடங்கி டிவி, கம்ப்யூட்டர் அப்படின்னு எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களையும் முற்றிலுமாக செயலிழக்க வச்சுவிடும். இன்றைய தேதியில நூற்றுக்கணக்கான அணு உலைகளை பாதுகாக்க எலக்ட்ரானிக் சாதனங்களை தான் நாம் பயன்படுத்திட்டு வர்றோம். அப்படி இருக்கையில காந்த புயல் காரணமாக பேரழிவு ஏற்படும். அதனாலதான் இந்த பேரழிவை முன்கூட்டியே கண்காணிக்கிறதுக்கு கரோனல் மாஸ் எஜெக்ஷனை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பணியை தான் இந்தியாவுடைய ஆதித்யா எல் ஒன் வெகு சிறப்பாக செஞ்சுட்டு வருது. இந்த நிலையில தான் ஆதித்யா எல் ஒன் தன்னுடைய முதல் சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளதாக இஸ்ரோ தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒளிவட்ட பயணத்தை ஆதித்யா வெற்றிகரமாக முடிச்சிருக்கு அப்படின்னு இஸ்ரோ சொல்லியிருக்கு. ஆதித்யா எல் ஒன் எங்கு பயணத்தை தொடங்கியதோ அதே இடத்துக்கு நூத்தி எழுபத்தி எட்டு நாட்கள் கழித்து மீண்டும் வந்து சேர்ந்திருக்கு. இந்த ஒரு சுற்று பயணத்திலேயே ஏராளமான தகவல்களை ஆதித்யா எல் ஒன் சேகரித்து கொடுத்திருக்கு. அந்த வகையில அடுத்த சுற்றுகள்ல மேலும் அதிகமான தகவல்களை ஆதித்யா சேகரித்து தரும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.
ஆதித்யா எல் ஒன் வெற்றி மூலம் சூரியனை ஆய்வு செய்யும் சர்வதேச நாடுகளுடைய தரத்திற்கு India வந்து உயர்ந்திருக்காங்க. குறிப்பாக விண்வெளி துறையில சீனாவுக்கு இந்த மிஷன் மூலம் India வந்து போட்டியை ஏற்படுத்தியிருக்காங்க. சர்வதேச அளவுல சீனா தான் பல்வேறு துறைகள்ல முன்னணியில இருக்கு. ஆனாலும் சூரியனை ஆய்வு செய்ய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தான் முதல் விண்கலத்தை சீனா அனுப்புனாங்க. சேஸ் அப்படிங்கிற இந்த விண்கலம் சூரியனிலிருந்து வரும் காந்த புயல்களை ஆய்வு செய்யும். ஆனா அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல India வந்து ஆதித்யா எல் ஒன்னை வந்து அனுப்புனாங்க. இது சீனாவுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்திச்சு. அதனாலதான் இனி வரும் நாட்கள்ல சூரியன் குறித்த ஆய்வை சீனா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் சீனா வந்து விழுந்து விழுந்து போராடினாலும் இந்தியாவுக்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது. டாப் டு பாட்டம் India வந்து இப்போ மிகப்பெரிய அளவுல சீனாவுக்கு போட்டியாக களமிறங்கி சீனாவை வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய இந்த சாதனை வந்து சீனாவுக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எப்போ இந்த பிரச்சனை, அதாவது லடாக்கில் வந்து தேவையில்லாம சீனா வந்து இந்தியாவை சீண்டுச்சோ அப்பையிலேருந்து India வந்து படிப்படியாக தங்களுடைய நாட்டை வந்து உலக அளவுல மிகப்பெரிய அளவுல ஸ்ட்ராங்கான ஒரு நாடாக முன்னிறுத்திட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம குறிப்பாக நான் அடிச்சா அடங்கிருவாங்க, நான் சொன்னா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் செஞ்சது போலயே நம்முடைய பிரதமர் Modi அவர்களும் செய்வார் அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்தாங்க சீனா. ஆனா இந்தியாவோ இது வந்து பழைய India கிடையாது, இப்ப இருக்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான India அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக சீனாவுக்கு சரியான பதிலடியை கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம இப்பவும் சீனாவுக்கு போட்டிக்கு போட்டி ஒத்தைக்கு ஒத்த வா அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சீனா கதிகலங்கி போயிருக்கு அப்படின்னா அதுக்கு மிக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீனாவுக்கு என்ன மாதிரியான அடியெல்லாம் கொடுக்குறாங்க? சீனாவை எப்படியெல்லாம் ஆட்டம் காண வைக்கிறாங்க India? இது உண்மையிலே இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு நாம சொல்லணும். இதை விட்டோம்னா இனிமேலும் சீனாவை நம்மளால அடக்க முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் Narendra Modi அவர்கள் ஜூலை ஒன்பது மற்றும் பத்து தேதிகளை ஆஸ்திரியா செல்றாரு. இதனை அடுத்து நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த நாட்டுக்கு பயணம் செய்யும் முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெயர் பிரதமர் Modi க்கு கிடைச்சிருக்கு. முதல்ல ரஷ்யா செல்ல இருக்கும் பிரதமர் Modi அவர்கள் அங்கிருந்து ஆஸ்திரியா போறாரு. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆஸ்திரியாவுக்கு பயணம் செஞ்சிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஆஸ்திரியா சென்ற முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அந்த நாட்டுக்கு சென்ற முதல் இந்திய பிரதமர் அப்படிங்கிற பெயரை எடுத்தாரு. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அப்போதைய இந்திய குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் ஆஸ்திரியாவுக்கு முதல் முறையாக India சார்பாக அரசு முறை பயணம் மேற்கொண்டாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் அந்த நாட்டுக்கு பயணம் செஞ்சாங்க. Modi யுடைய வியன்னா பயணம் அவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்ற சில நாட்களுக்கு பிறகு நடைபெற இருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையில தொழில் முனைவோரை வளர்ப்பதற்காக இந்த ஆண்டு பிப்ரவரியில India ஆஸ்திரியா ஸ்டார்ட் அப் பாலம் அப்படிங்கிற திட்டம் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அதை முன்னெடுத்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வளர்ப்பதற்காக Modi அவர்கள் ஆஸ்திரியா செல்றாங்க.
பிரதமராக பதவியேற்றதிலிருந்து திரு Modi அவர்கள் ஆஸ்திரேலியாவுடைய நல்ல உறவை பேணிட்டு வர்றாங்க. முதல் முறையாக செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பொருளாதார மன்றத்துல அப்போதைய ஆஸ்திரேலிய அதிபர் கிறிஸ்டியன் கெர்னுடன் பிரதமர் Modi அவர்கள் வந்து இருதரப்பு சந்திப்பை நடத்தினாங்க. அதுக்கப்புறமா இப்போ நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வியன்னாவுக்கு செல்லும் முதல் இந்திய பிரதமர் Modi அவர்கள் அப்படிங்கிற பெருமையை வந்து பெற்றிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருந்துட்டு வருது. அதை மேலும் பலப்படுத்தும் விதமாக, மேலும் சீனாவுக்கு பாடம் புகட்டும் விதமாகவே India வந்து இப்படி ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம India இங்கே போகுது அப்படின்னா அடுத்ததாக China வந்து விழித்துக் கொள்ளும். ஆக India இங்கே போயிருக்கா, அப்போ நாம அங்கே என்ன இருக்கு, அங்கே இருக்கும் வளங்களை குறி வச்சு அவங்களுக்கு கடனை கொடுப்போம், அதுக்கப்புறமா அந்த நாடை நம்ம கீழே கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு China ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பிரதமர் Modi அவர்கள் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக சீனாவுடைய பார்வை அந்த நாட்டு பக்கம் திரும்பும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா தென் சீனாவுல பாத்தீங்கன்னா கடுமையான மழை பெய்யுது. இதனால யாங்சி ஆற்றுல நீரின் அளவு அதிகரிச்சுட்டு வர்றதுனால அந்த நாட்டுடைய கிழக்கு பகுதியில் இருக்கும் வட்டாரங்கள்ல வெள்ளம் ஏற்படும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. வெள்ளத்தை எதிர்கொள்ள சம்பந்தப்பட்ட பகுதிவாசிகள் தயார்படுத்தி கொண்டுட்டு வர்றாங்க. ஜியாங்சு மாநிலத்தில் இருக்கும் சீனாவுடைய ஆக நீளமான ஆறான யாங்சி பகுதியில புதன்கிழமை எப்போ வந்து நீரினுடைய அளவு வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருந்திருக்கு. கிழக்கு சீனாவுல கடுமழை காரணமாக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. கடந்த சில மாதங்களாக China வந்து மோசமான பருவநிலையை எதிர்நோக்கிட்டு வருது. தொடர் கனமழை, அனல் காற்று ஆகியவற்றால அந்த நாடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைக்கும் வாயு வகைகளை ஆக அதிக அளவுல வெளியேற்றும் நாடு China. அது பருவநிலை மாற்றத்துக்கு வழிவிடுவதாகவும் தீவிரமான மேலும் கீழுமான வானிலை நிகழ்வுகளை அடிக்கடி ஏற்படுத்துவதாகவும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. கடும் மழையால அன்ஹுய் மாநிலத்துல கிட்டத்தட்ட பத்து லட்சம் குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்பட்டதாக சீனா அரசாங்கத்துக்கு சொந்தமான சின்ஹுவா செய்தி நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை வந்து வீடுகள்ல இருந்து வெளியேற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் சின்ஹுவா வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சீனாவுல வந்து இரண்டு வாரங்களாக பெஞ்சிட்டு வரும் பருவமழையில மோசமான வெள்ளம் ஏற்பட்டு பல நகரங்கள் தத்தளிக்குது. நிலச்சரிவுகள்னாலையும் சேதமடைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் அந்த நாட்டுடைய அரசாங்கம் நிவாரண பணிகளை மேற்கொள்ள ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் யுவான் நிதியுதவியை அறிவிச்சிருக்காங்க. மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நகரங்கள்ல மீட்பு பணிகளை மேற்கொள்ளவும் அவசர கால உதவிகளை வழங்கவும் அந்த நிதி வந்து பயன்படுத்தப்படும். சீனாவுடைய பல அரசாங்க அமைப்புகள் பிரிவுகள் ஒதுக்கியுள்ள மொத்த நிதியின் மதிப்பு ரெண்டு புள்ளி மூணு நாலு பில்லியன் யுவான் அப்படின்னு ராய்டர்ஸ் கணக்கு வந்து சொல்லுது. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்யும் திட்டமிட்டிருக்காங்க. அதே போல பேரிடர்ல Zhejiang, Anhui, Fujian, Jiangxi, Hubei, Hunan, Guizhou, Guangdong, Guangxi ஆகிய மாநிலங்கள் கடுமையாக சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு செய்திகள் தெரிவிச்சிருக்காங்க. வெள்ளத்திலையும் வெள்ளத்தால் ஏற்பட்ட நிலச்சரிவிலையும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேத்துக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பருவமழையில தெற்கு China வந்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆறுகள் நிரம்பி வழிந்து பல மில்லியன் மக்களுக்கு ஆபத்தாக விளங்கியதுனால அவசர கால திட்டங்களை அமல்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு அதிகாரிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஹூனான் தலைநகரான ஷாங்சாவில் லியாங் மற்றும் லாவோடோவா உள்ளிட்ட ஆறுகளுடைய நீர்மட்டம் வந்து வரும் நாட்கள்ல வந்து அபாயகரமான அளவை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் நேற்றைய தினம் பெய்த கனமழையினால தென்சீனாவில் இருக்கும் பல நகரங்களின் சாலைகள் ஆறுகளாக மாறியிருக்கு. பாதசாரிகளுக்கான சுரங்கங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகள் பல வெள்ளத்துல மூழ்கி கிடக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா போர் காரணமாக சுமார் எண்பது சதவீத காசா மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க அப்படின்னு ஐநா மனித உரிமை ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஐநாவுடைய இந்த அறிவிப்பு போர் குறித்த கவலையை மேலும் தீவிரப்படுத்தியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்துடைய காசா பகுதி இஸ்ரேலுடைய ராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்துட்டு வருது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் அப்படிங்கிற விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வந்து இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதலை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்த இந்த போர் வந்து இன்னுமே முடிவடையாம இருக்கு. இஸ்ரேலும் கொஞ்சம் திணறிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் போர் காரணமாக சுமார் எண்பது சதவீத பாலஸ்தீன மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க அப்படின்னும் ஐநா மனித உரிமை ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. காசாவுக்கான ஐநா மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் சிக்ரிட் காக் அவர்கள் இதை தெரிவிச்சிருக்கிறாரு. பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்காங்க. அவங்க தங்கும் இடம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மிகுந்த அவநம்பிக்கையில இருக்காங்க. போரினால பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போதிய உதவிகள் கிடைக்கல, அதனால போர் நிறுத்தம் அவசியம் அப்படின்னு காக் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.